அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நம்ம இன்றைக்கி இருக்கிறது வந்து கடகராசி நம்ம கடகராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே அஷ்டமச்சனி பாதிப்பில் இருக்கீங்க மேலும் இந்த குரு பயிற்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் குரு பயிற்சி மே ஒன்றாம் தேதி ஏற்பட போகுது அதனால் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி போகுது தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போகுது ஏற்கனவே நமக்கு அஷ்டமச்சனி வேறு நடந்துட்டுருக்கு இதில் குரு பயிற்சி ஏற்பட போகுது இதில் நமக்கு நன்மை ஏற்படுமா தீமை ஏற்படுமா இந்த குரு பேச்சின் மூலம் நமக்கு எதாவது ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமா சொல்லியிருக்கோம் நிச்சயமா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதா தான் இருக்கும் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க நீங்க டைம் நம்ம சேனலை பார்க்குறதா தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்க கடகராசிக்காரர்களா இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களும் பார்த்து கவனமாக இருக்கட்டும் அவங்களுக்கும் ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் வாங்க நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதி வந்து குரு பேச்சு ஏற்பட போகுது அதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலை மூலியமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்ருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூத்திரி மேலே ஸ்கிரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க நிச்சயமா உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் வாங்க நம்ம கடக ராசிக்காரர் இந்த குரு பயிற்சி மூலியமா என்னென்ன நற்பலங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமா பார்க்கலாம் வரும் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை மூணு முப்பத்தி ஒன்பது மணிக்கு மேசராசியிலிருந்து ராசிக்கு குரு பயிற்சியாக இருக்கிறார் ரிஷபம் சிம்மம் தனுசு கும்பம் ஆகிய ராசிகள் வரும்போது பகவான் வரும்போது நம்ம விளைய வட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜோதிட ரீதியாக இந்த கடக ராசிக்கு பதினொன்றாம் இடமான ரிஷபதத்திற்கு குரு பகவான் வருவது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுது ஏற்கனவே நம்ம கடகராசிக்காரங்க அஷ்டம செனியோட பிடியில் இருந்து ரொம்ப இருக்கீங்க படாத இருக்க அவங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல அதாவது மூணு ஐந்து ஏழு ஆகிய இட ல அடுத்து ஒரு ஆண்டுக்கு பார்க்க போகிறார் இந்த குரு பகவான் இதன் மூலியமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தான் ஏற்படப் போகுது இந்த குரு ப பயிற்சி என்பது உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களெல்லாம் கொடுக்க போகுது ம நல்ல மகிழ்ச்சியான சுப செலவெல்லாம் வீட்டில் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது பொருளாதாரத்துலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் தனக்கரகனான குரு பகவான ரா ராசிநாதனாக கொண்ட நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிருத்திகை ரோகிணி மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் பயணிக்கும் போது அற்புதமான பலன்கள் அனைத்தையும் கொடுப்பார் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமுத்துல பண வரவுக்கு எந்த குறைவும் இருக்காது அந்த அளவுக்கு நற்பலன்கள் அனைத்துமே குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் மூணாம் இடத்தை குரு பார்ப்பதுனால பயணங்கள் மூலிமா உங்களுக்கு பணவரத்து சிறப்பாக கிடைக்கும் அதே மாதிரி வெளியில எங்கேயாவது போற மாதிரி இருந்ததுன்னா நண்பர்கள் உறவினர்கள் வகையில் எங்கயாவது வெளியிடத்தில் இடத்துல போகும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் ஐந்து இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதுனால பூர்வீக சொத்தில் ஒரு சில பாதிப்புகளும் ஒரு சில சங்கடங்களும் இதுனா அவர்களும் இருந்திருக்கும் ஆனால் இனிமேல் அந்த சங்கடங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் பணம் வரத்தும் திருப்திகரமாக இருக்கும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலியமாக உங்களுக்கு நிறைய பணம் வரத்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது சில பேருக்கெல்லாம் சொத்து இந்த மாதிரி வீடு மனை சொத்து புதிதாக தொழில் தொடங்குற மாதிரி யோகமெலாம் இருக்குது குடும்பத்தை பொறுத்தவரையிலும் குரு பகவான் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்துவாங்க நீண்ட நாளாக கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு இனி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்க போகுது நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் திருமணம் பார்க்குறது வரன் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பார்க்கறது ரொம்ப நல்லது திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாக இருக்கு திருமணமாகி பிரிந்திருந்த தன்பதிகள் கூட இனிமேல் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு ஏன்னா அஷ்டமதி சனி உங்களுக்கு அஷ்டமதி சனியில் பிடியில் இருந்தவங்களுக்கு இந்த குரு பேச்சின் மூலிமா அற்புதமான பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் இதனால் வரிகளும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு இனி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகமெலாம் இருக்குது குழந்தைகளில் உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளில் இருந்தவங்களுக்கு கூட இனி அந்த பாதிப்பிலிருந்து விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு நன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் நம்ம கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது குடும்பத்தை சார்ந்த சொத்துக்களில் சில பூர்வீக சொத்துக்கள்லாம் வில்லங்க இருந்துருந்துருக்கோம் அதில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இருந்திருப்பீங்க இனிமேல் அந்த வெள்ளகங்கள்லாம் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் சொத்து உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா முன்னேற்றம் இருக்கும் தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் பெற்றோர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகள் மூலிமா சில கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்படலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது கவலைப்பட ஒன்றுமே இல்லைங்க உங்கள் குழந்தைகளுக்காக அதிக செலவு செய்ய ஒரு நேரம் இது அப்படின்னு சொல்லலாம் நிறைய செலவுகள் செய்வீங்க அதை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறத பாருங்கள் உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவுவதற்கான நேரம் இதல்ல ஏன்னா இது கசப்பான அனுபவங்களுக்கும் வழிவகுக்கும் அதனால் நீங்கள் தனிமையில் இருந்து எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் செய்யறது தேடுறது எல்லாமே நல்லது விரைவில் உங்களுக்கு திருமணமாகுவதற்கான ஆத்ம துணையை நீங்கள் காணலாம் அதே மாதிரி நண்பர்களில் சில கசப்பான பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் கவனமாக இருக்கிறது ந நல்லது எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும் தனியாக நீங்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தேடுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது விரைவில் திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமணமாகும் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களும் உங்களுடைய உறவு மிகவும் அன்பாகவும் உதவிகரமாகவும் இருக்கும் ஆனால் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி உங்களை ஏமாற்றிட்டு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கெல்லாம் உடல் சம்மந்தமான சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க நீங்கள் யாருக்கும் வாக்குறுதிகள்லாம் யாரையாவது வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றணும் அப்படின்னு கிளம்பிடாதீங்க முடிந்த அளவுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது அதே மாதிரி திருமணம் இதற்காக முயற்சி செய்தவங்களுக்கு இது சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம் திருமணம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது சில சமயங்களில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் அதிக அதிகம் எதிர்பார்ப்பீங்க அதனால் சில மோதல்களும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக எது நல்லது ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டில் வியாழன் நேர்மறையான தாக்கத்தையும் திருமண வாழ்க்கையும் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காது என்பதை குறிக்கும் வகையில் திருமணத்துலக்காக முயற்சி சேர்ந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பேச்சுக்கப்புறமா நல்ல ஒரு வரன் அமையத்துக்கான வாய்ப்பும் இருக்குது குடும்பத்தில் ஒரு புதிய நபர் சேருவதற்கான வாய்ப்பும் இருக்குது உங்கள் கூட்டாளர்களும் கொஞ்சம் உறவுகளை இணக்கமாக வைத்துக்கிறது நல்லது அதே மாதிரி ரொம்ப க்ளோஸாக போய் வீட்டில் நடக்கிற பிரச்சனைலாம் அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க முடிந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சமாளிக்க பாருங்கள் நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது ஜோதிட சாஸ்திரப்படி ரிஷபராசியில் குரு பேச்சியாக இருக்கிறார் மூணாவது வீட்டை சாதகமாக பார்க்க போகிறார் இது நிதி விஷயங்களில் உங்களுடைய முயற்சியை குறிக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நிதியை மேம்படுத்தவும் இந்த குறுப்பய்சி உங்களுக்கு அற்புதமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும் இந்த குரு பயிற்சியானது வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் ஒரு நல்ல கல்வியை பெறுவது ரொம்பவும் முக்கியம் மேலும் அந்த கல்வி ஆராய்ச்சி அடிப்படையில் அமைந்தால் இன்னும் சிறப்பானதாக அமையும் இந்த வழியில் படிப்பவர்கள் தங்கள் வகுப்பில் சிறந்த ச செயல்படுவாங்க புதிய யோசனைகளையும் கற்றுக்கொள்வாங்க பொதுவாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்து விளங்குவாங்க நம்ம கடகராசியை பொறுத்தவரைமே நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை உடையவங்களாக தான் இருப்பாங்க ஆனால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரித்து காணப்படும் நீங்க வெற்றி பெற தேவையான அறிவு திறன் அதிகரித்து காணப்படும் வெளிநாட்டில் படிக்கலாம் அப்படின்லாம் சில மாணவர்கள் விரும்புவீங்க அதற்கு சிறந்த நேரமாக இது அமைந்திருக்கும் ஏனெனில் அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நீங்க ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாரியாகி கொண்டு இருப்பீங்க அந்த மாதிரி மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு நீங்க மருத்துவ சீட்டுக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா அந்த மருத்துவ சீட்டு தேர்வு நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு இது ரொம்ப உற்சாகமாக செயல்பட்டு அதிக மதிப்பெண் பெறத்துக்கான வாய்ப்பும் இருக்கு செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா எந்த ஒரு செயலில் இறங்குறதா இருந்தாலும் முழு தன்னம்பிக்கையோடு இறங்கி படிச்சிங்கன்னா நிச்சயமாக எல்லா இதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை தான் இருக்குது இருந்தாலும் ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் மனக்குழப்பம் தூக்கமின்மை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது கொஞ்சம் கவனமாக நல்லது உடல் ஆரோக்கியத்தில் உடற்பயிற்சி யோகா இந்த மாதிரி ஏதாவது வந்து செய்துட்டு வாங்க நிச்சயமாக நற்பலங்கள் அனைத்துமே கிடைக்கும் மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனை நிகழ் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ளுங்கள் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க அதே மாதிரி வீட்டில் ஏதாவது அநாத ஆசிரமம் இருந்துச்சுன்னா வியாழக்கிழமை தோறும் அருகில் உள்ள அநாத ஆசிரமத்திற்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு உதவிகளை செய்துட்டு வாங்க இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ